நம்ம தமிழ்நாட்டில் தேனி கம்பம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சொர்க்கம் அப்படின்னு சொன்னால் Ramakkalmedu வந்து சொல்லலாம். Ramakkalmedu வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை சார்ந்த சுற்றுலாத்தலம், ரொம்பவே பசுமையாக இருக்கும், அதிக அளவில் காற்று வீசக்கூடிய ஒரு இடமும் கூட. ஸோ நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த மாதிரி வந்து மிஸ்டாகவே இருக்கும், நிறைய கூட்டம் வந்து இருக்காது. ஸோ கூட்டம் இல்லாத ஒரு சூப்பரான மலை சுற்றுலாத்தலம் தான் இது Ramakkalmedu. Kerala வில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேக்கடி மூணாருக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த Ramakkalmeduக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேனி கம்பம் நெடுங்கண்டம் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இல்லை பைக்கு இல்லை காரு எதில் வேணாலும் போயிடலாம். கூகுள் மேப் போட்டு நீங்கள் வந்து ஈஸியாக போயிட முடியும். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம தங்குறதுக்கு ரூம் வந்து நம்ம புக் பண்ணிடணும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏலக்காய் தோட்டத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த ஃபார்ம் ஹவுஸை சுற்றி பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிஸ்டாகவே இருக்குது. அந்த மிஸ்ட்டுக்குள்ளே மறைஞ்சு கிடக்குதுனாவே பார்த்துங்க இந்த ஃபார்ம் ஹவுஸு. ஸோ ஒரு ஃபிஷ் பாண்டிங்க்கு சுற்றி வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸை வந்து கட்டியிருக்காங்கன்னா பார்த்துங்க, பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக நல்லா இருந்தது. ஸோ நம்ம போனதுமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டீ, ஸ்நாக்ஸு, காஃபி இதெல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இந்த இடத்துலையே நம்ம வந்து மதியம் லஞ்சாக இருக்கட்டும், நைட்டு டின்னராக இருக்கட்டும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், மூணு வேளையுமே இங்கேயே நம்ம வந்து சாப்பிட்டுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்ம் ஹவுஸை சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ் பாண்டிங் சொன்னோம் இல்லையா, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியோட இல்லை குழந்தைங்களோட போகிறோம் அப்படின்னா அந்த மீனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டலாம். அதே மாதிரி நம்ம தூண்டில் போட்டு அந்த மீனை வந்து பிடிக்கலாம். ஸோ மீனை பிடிச்சி நம்மளே க்ளீன் பண்ணி அதை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தடவி சமைச்சும் வந்து சாப்பிடலாம். இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து செம்மையாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஃபிஷ் பாண்ட்லேயே வந்து பரிசலில் வந்து நம்ம போகலாம். சூப்பரான ஆக்டிவிட்டிஸ் தான். இந்த ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தோட்டத்துக்கு நடுவில் ஒரு கைடோட 2 மணி நேரம் வந்து நம்ம அந்த ட்ரெக்கிங்க்கு வந்து மலை மேலே ஏற வேண்டியது இருக்கும். இந்த மலையோட உச்சியில் நம்ம போயிட்டோம் அப்படின்னா சுற்றி பாருங்கள் ஒரு சூப்பரான வியூ வந்து தெரியும். அதே மாதிரி காற்று அந்த போர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ கூடவே மிஸ்ட்டு சொல்லவா வேணும், உண்மையாலுமே சொர்க்கனா இதுதான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அங்கேயே வந்து நம்ம நீட்டி படுத்துருவோம்னா பார்த்துக்குங்க. அடுத்து இதே ஃபார்ம் ஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் விசிட் வந்து இருக்குது. ஸோ உள்ளே வந்து ஒரு சில அனிமல்ஸு, இந்த ஃப்ரூட்ஸ் கார்டன் இதெல்லாமே வந்து இருக்குது. அதையும் போய் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். இந்த ஏலக்காய்லாம் எப்படி வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் அங்கே வந்து லைவாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நைட்டை பொறுத்தவரையும் கேம்ப் ஃபயர் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஃப்ரெண்ட்ஸோடலாம் உட்காந்து செம்மையாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல. அடுத்த நாள் மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா Ramakkalmedu சுற்றி இருக்கக்கூடிய அந்த முக்கியமான சுற்றுலா இடங்களை ஜீப்பில் போய் சுற்றி பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இந்த Ramakkalmeduல நம்ம ஜீப்பில் போகிறோம் இல்லையா, அந்த ஆக்டிவிட்டீஸே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். அந்த பாறையில் கரடு முரடான பாதையில் வந்து நம்ம போகிற அனுபவம் இருக்குது. அதெல்லாம் வந்து வார்த்தையால் சொல்லிட முடியாது, அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம போனது தமிழ்நாடு வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தான். ஒரு பாறை இருக்கும். அந்த பாறை மேலே போய் நம்ம நின்னோம்னாலே அந்த காத்தோட போர்ஸுக்கு நம்ம ஒரு விதமான த்ரில்லிங் வரும் பாருங்க. ஸோ அதெல்லாம் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த வியூவுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமைப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து நம்ம போயிருந்தோம். ஒரு பாறை வந்து ஆமையோட அந்த தலை ஷேப்பில் வந்து இருக்கும். ஸோ அந்த பாறைக்கு மேலேயும் சரி அந்த பாறைக்கு உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்து மாதிரி போகும். அதில் நம்ம போய் வெளியே வர்றதே அவ்வளோ அட்வென்ச்சராக இருக்கும். கூடவே படுத்துக்கிட்டே அந்த பாறைக்கு அடியிலேருந்து வெளியே வரோம் பார்த்தீங்களா, அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மறக்கவே முடியாது. அதை பார்த்துட்டு அடுத்ததாக வந்து குறவன் குரத்தி சிலை இருக்கக்கூடிய அந்த பார்க் வந்து நம்ம போயிருந்தோம். என்ட்ரி பீஸ் எடுத்துட்டு உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு மரத்தோட உச்சியில் ஒரு பறவை மீனை பிடிச்சிக்கிட்டு உட்காந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போய் நம்ம நின்று பார்க்கும்போது தான் அது வந்து வாட்ச் டவர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி எதிரிலே வந்து ஒரு குறவன் குரத்தி சிலை வந்து அந்த இடத்துல இருக்கும். அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துலையுமே வந்து அளவுக்கு அதிகமான காற்று வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக வீசும். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணலாம். அடுத்து நம்ம போனது விண்மில் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு தான். ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நிறைய அந்த விண்மில்லாவே இருக்கும். ஸோ இங்கே வந்து அளவுக்கு அதிகமாக காற்று வீசுறதுனால அந்த விண்மில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருப்பாங்க. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ பசுமையாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். அதையும் வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். இதை பார்த்துட்டு நம்ம அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம். நாங்கள் வந்து ஒரு நைட்டு ஸ்டே பண்ணி 2 பகல் சுற்றி பார்க்குற மாதிரி தான் நம்ம போயிருந்தோம். ஸோ இதை வந்து ஒரு பேக்கேஜாகவும் ஏற்பாடு பண்ணி தராங்க. அதாவது ஜங்கிள் மீட் அட்வென்ச்சர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி தராங்க. ஒருத்தருக்கு 2750 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மினிமம் ஒரு 6 பேர்னா நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நைட் அந்த ஃபார்ம் ஹவுஸில் ஸ்டே, அங்கே சொன்னேன் இல்லையா ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அது, அப்புறம் 3 வேளை சாப்பாடு, அந்த ட்ரெக்கிங்கு, இந்த ஜீப் சஃபாரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டில் நம்மளுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துறாங்க. அவங்க கான்டாக்ட் டீட்டெயில் நான் மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம தேக்கடி டு மூணார் போகிற வழியில் மறைஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு மலை சுற்றுலா தலத்தோட சொர்க்கம் அப்படின்னா இந்த Ramakkalmedu வந்து நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் அங்கே போனீங்கன்னா அதை வந்து உணர்வீங்க. கரெக்டான சீசனாக பார்த்து அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க.